அந்த ராத்திபுல் ஜலாலியாவை ஓதினார். அப்படி அவர் தகப்பனிடத்தில் சொல்லுகிறார், எனக்கு வருகின்ற மாப்பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா என்று ஒரு 10 கண்டிஷனை போடுகிறார். தன்னை விட அழகானவனாக இருக்க வேண்டும், தன்னை விட நல்ல நிறமுள்ளவராக இருக்க வேண்டும், தன்னை விட உயரமானவராக இருக்க வேண்டும், தன்னை விட வயது பெரியவராக இருக்க வேண்டும், பணக்காரராக இருக்க வேண்டும், சம்பாத்தியக்காரராக இருக்க வேண்டும், படித்தவராக இருக்க வேண்டும், குடும்பத்தில் உள்ளவராக இருக்க வேண்டும், யாருடைய உதவியும் தயவும் இன்றி இந்த திருமணம் நடக்க வேண்டும், அதை என்னுடைய தந்தை தான் நடத்தி வைக்க வேண்டும், எனது திருமணம் தான் எங்கள் குடும்பத்திலேயே நான் தான் வயதிலே முதிர்ந்த பெண், எனக்குத்தான் முதலில் திருமணம் நடக்க வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய தந்தையின் தந்தையாருக்குத்தான் அது கேவலம் என்றெல்லாம் 10-12 கண்டிஷன் நியத்துகளை போட்டு மகர் கற்குலி வாங்குகிற மாப்பிள்ளையாக இருக்கக்கூடாது, வீடு கேட்கின்ற மாப்பிள்ளையாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இவ்வளவு விஷயங்கள் சொல்லி அவர்கள் போட்டார்கள். கக்கிலி வாங்க, கைக்குலி சல்லி வாங்கக்கூடாது, வீடு கேட்கக்கூடாது, படித்தவராக இருக்க வேண்டும், என்னை விட உயரமாக இருக்க வேண்டும், என்னை விட கலராக இருக்க வேண்டும், என்னை விட அழகாக இருக்க வேண்டும், குடும்பத்தில் உள்ளவராக இருக்க வேண்டும், பணக்காரராக இருக்க வேண்டும், சம்பாத்தியக்காரனாக இருக்க வேண்டும், யாருடைய உதவியும் இல்லாமல் திருமணம் நடக்க வேண்டும், தகப்பனார் தான் நடத்தி வைக்க வேண்டும், குடும்பத்திலே என்னுடைய கல்யாணம் தான் முதலில் நடக்க வேண்டும். இப்படி 10-12 கண்டிஷனை போட்டு அந்த ராத்திபுல் ஜலாலியாவை ஓதினார். அவ்வளவும் நடந்தது. அவள் கேட்ட அத்தனையும் நடந்தது. உங்களுக்கு அவரை தெரிந்திருக்கும், உங்களுக்கு அவருடைய முகம் தெரியவில்லை என்று சொன்னாலும் நான் அவள் யார் என்று சொன்னாலும் உங்களுக்கு தெரிந்துவிடும், என்னுடைய மகள் தான். இது அத்தனையும் நடந்தது, அவர் கேட்ட அத்தனையும் நடந்தது. மாப்பிள்ளை நீ ஊடுவானான்னு சொல்லிட்டு போயிட்டார், நானே கட்டிக்கிறேன்ட்டார். நம்ம ஊரில் ஊடு கொடுக்குறது வழக்கம்தான், கைக்குள் கொடுக்கல, அவர் கேட்ட எல்லாம் நடந்தது. அப்போ ராத்திபுல் ஜலாலியாவுடைய மகிமை வேறு யாரிடத்திலோ நடந்ததை நான் சொல்லவில்லை, என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை எடுத்து நடத்தி வாருங்கள். அல்லாஹ் தஆலா அதனுடைய பொருட்டாலே எல்லாத்தையும் தருவதற்கு அல்லாஹ் தஆலா போதுமானவன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.